வணக்கம் சங்கீதா, நீங்கள் TNPSC டிராஃப்ட்ஸ்மேன் எக்ஸாம் எழுதி அதை கிளியர் பண்ணதுக்கு RAJU'S CLASSES சார்பாக வாழ்த்துக்கள். உங்களை பற்றி நீங்கள் ஃபஸ்ட்டு சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த TNPSC டிராஃப்ட்ஸ்மேன் எக்ஸாம் எழுதணுங்கிற ஆர்வம் வந்து உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
Thank you so much sir. நான் வந்து என் பேர் சங்கீதா. நான் வந்து பிஇ சிவில் இன்ஜினியரிங் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் முடிச்சிருக்கேன். என்னோடய நேட்டிவ் வந்து பெரம்பலூர். அப்பா அம்மா வந்து அப்பா கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்க, அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃப் தான். சிவில் இன்ஜினியரிங் முடித்ததுக்கப்புறம் பெரிய ட்ரீமாக இருந்தது ஏஇ கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிறது. ஏஇயில் எப்படியாவது ஸ்டாஃப் ஆகணும், எம்ப்ளாய் ஆகணுங்கிறது தான் இதாக இருந்தது. அதுக்கப்புறம் ஏஇ கிளாஸஸ் கண்டினியூ பண்ணும்போது சாரோட கிளாஸஸ் தான் ஃபர்ஸ்ட் எனக்கு எனக்கு ஆப்டடாக என்னோடய ஸ்ட்ராட்டஜிக்கு பொருந்தி இருந்தது சாரோட கிளாஸஸ் தான். அதனால் ஏஇ பண்ணிகிட்ருக்கும்போதே சிவில் இன்ஜினியரிங் ஓரியன்டாக வேறு எக்ஸாம்ஸ் வந்து டிபார்ட்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுதிட்டு இருந்தேன். அப்போ தான் வந்து சர்வே எக்ஸாம்ஸ் எழுத ஆரம்பித்தேன். அதில் இப்போது செலக்ட் ஆகி இப்போது டிராஃப்ட்ஸ்மேன் போஸ்டிங்கில் இருக்கேன் சார்.
Thank you Sangeetha. என்ன மாதிரி படித்தா இந்த எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இந்த எக்ஸாம்ஸ்க்கு வந்து சிலபஸ் ரொம்ப வந்து சிம்பிள் தான். ஏன்னா இது ஐடிஐ ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறதுனால இம்பார்ட்டன்ஸ் வந்து டெக்னிக்கல் நான் டெக்னிக்கல் ரெண்டுத்துக்கும் ஈக்குவலாக கொடுத்தா தான் இதில் சக்ஸஸ் ஆக முடியும். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு கன்சிஸ்டண்ட்டாக நம்ம படிக்கணும், இல்லை ஒன் இயர் டூ இயர்ஸ் வந்து நம்ம போகணும், ரொம்ப லாங் பீரியட் ஆகும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இதுக்கு ஒரு three months to four months வந்து நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக படித்தாலே இதில் வந்து சக்ஸஸ் ஆகிடலாம்.
Thank you Sangeetha. இந்த எக்ஸாமை கிளியர் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன மாதிரி ப்ரிப்பேர் பண்ணீங்க, இதுக்காக எந்த ஸ்பெசிஃபிக்கான ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இதில் ஸ்ட்ராட்டஜி வந்து என்னோட இதில் வந்து காலேஜில் காலையில் ஃபுல்லாக டெக்னிக்கல் அப்படின்னா ஈவினிங் ஃபுல்லாக ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் வந்து நான் டெக்னிக்கலுக்கு கொடுத்துருந்தேன் சார். அதுக்கப்புறம் சிலபஸ் ஓரியன்டட்ங்கிறதுனால full and full syllabus focused தான் கம்ப்ளீட் பண்ணியிருந்தேன் நான். சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணுறது தான் ஃபுல் ஃபோக்கஸ்டாக இருந்துச்சு. சாரோட கிளாஸஸ் உங்களோடதும் வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது சார். உங்களோட கான்செப்ட் ஓரியன்ட் அதை தான் ஃபாலோ பண்ணியிருந்தேன் சார்.
எக்ஸாம் நெருக்கத்தில் உங்கள் ப்ரிப்பரேஷன் எப்படிமா இருந்துச்சு?
எக்ஸாம் நடக்கிறதுல மார்க் டெஸ்ட் நிறையா நீங்கள் கொடுத்த மார்க் டெஸ்ட் எல்லாமே அட்டன் பண்ணிகிட்டு இருந்தேன் சார். அந்த டெஸ்ட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நானும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நிறையா கொஸ்டின்ஸ் நிறைய டெஸ்ட்டெல்லாம் பண்ணி முடிச்சிருந்தோம். அப்புறம் ரிவிஷனுக்காக நானும் நிறைய நோட்ஸ் எடுத்திருந்தேன். நீங்கள் ஒரு ரிவிஷன் கிளாஸஸ் போட்டிங்கல்ல சார், அது அட்டன் பண்ணி அதுக்கப்புறம் நானும் ஒரு ஓன் ரிவிஷனுக்காக நிறைய பண்ணியிருந்ததுனால எனக்கு ஈஸியாக இருந்தது சார். கொஞ்சம் எக்ஸாம் ஃபியர் இல்லாமல் இருந்தது.
Thank you so much Sangeetha. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின், நீங்கள் இந்த டிராஃப்ட்ஸ்மேனுக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வந்து முதல்வர் கையால் வாங்கியிருக்கீங்க. அப்படி வாங்குறப்போ எப்படி ஃபீல் பண்ணீங்க?
சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த திருமதி எஸ் சங்கீதா அவர்களுக்கு வரைவாளர் பணிக்கான ஆணை வழங்கப்படுகிறது.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக இது ரொம்ப ப்ரௌட் மூமெண்ட் எனக்கு. ஏன்னா சிஎம் கையால் நேரடியாக போய் அவர்கிட்டே வாங்கினது ரொம்ப ப்ரௌடாக இருந்துச்சு. அது இல்லாமல் எங்கள் ஃபேமிலிக்கே ரொம்ப ப்ரௌட் மூமெண்ட்டாக ஃபீல் பண்ணோம் நாங்கள். இது நான் போட்ட ஹார்ட் ஒர்க், அது இல்லாமல் சாரோட கிளாஸஸ் எல்லாம் உங்களோட எஃபோர்ட் எல்லாமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு சார் எனக்கு. அதனால தான் இந்த சக்ஸஸ் என்னால் ஃபுல் அண்ட் ஃபுல் சிஎம் கையில் வாங்கின போது ரொம்ப செலிப்ரேஷன், அதை வார்த்தையால் சொல்ல முடியாது சார்.
சூப்பர்மா. நீங்கள் இந்த டிஎன்பிஎஸ்சி டிராஃப்ட்ஸ்மேன் எக்ஸாமை கிளியர் பண்ணுறதுக்கு எங்களோட ராஜூஸ் கிளாஸஸ் வந்து எந்த அளவுக்கு உபயோகமாக இருந்துச்சு, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அது நான் ஏஇ தான் சார் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபுல்லாக ஏஇ தான் கம்ப்ளீட்டாக சிலபஸ் எல்லாமே ரெடி பண்ணி ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் ஓனாக தான் ப்ரிப்பேர் பண்ணேன் நான், எந்த கிளாஸஸும் அட்டன் பண்ணாமல் இருந்தது. ஸோ அப்போ தான் வந்து உங்களோட கிளாஸஸ் பார்க்க ஆரம்பித்தேன். உங்களோடது கான்செப்ட் ஓரியன்டாக நல்ல என்னோடய ஸ்ட்ராட்டஜிக்கு ரொம்ப ஆப்டாக இருந்ததுனால உங்கள் கிளாஸஸ் ரொம்ப ஷார்ட்டாக புரிஞ்ச ஆரம்பிச்சிது. உங்கள் கிளாஸஸ் இருந்ததுனால கான்செப்ட் ஓரியன்ட் எனக்கு ரொம்ப கான்செப்ட் டெக்னிக்கல் கான்செப்ட் வந்து ஈஸியாக ரொம்ப ஆப்ட் ஆகுற மாதிரி புரிகிற மாதிரி இருந்தது. அது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுனால நான் ஒரு ஷார்ட் பீரியட்லேயே வந்து இந்த எக்ஸாம்ஸை கிளியர் பண்ண ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு.
இவ்வளோ நேரமும் சங்கீதா வந்து டிஎன்பிஎஸ்சி டிராஃப்ட்ஸ்மேன் எக்ஸாமை அவங்க எப்படி கிளியர் பண்ணாங்க, அது மட்டும் இல்லாமல் ட்ரைனிங் ஆக்டிவிட்டிலாம் எப்படி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்மகிட்ட ஷேர் பண்ணாங்க. ரொம்ப தேங்க்ஸ்மா. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வரப்போகிற டிஎன்பிஎஸ்சி ஏஇ எக்ஸாமை வந்து கண்டிப்பாக நீங்கள் கிளியர் பண்ணுவீங்க. நீங்கள் கிளியர் பண்ணுறதுக்காக ராஜூஸ் கிளாஸஸ் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
Thanks for the opportunity sir. இது மாதிரி என்னோடய ஸ்ட்ராட்டஜியும் ஃபாலோ சொல்ல சொன்னதுக்கு ரொம்ப thanks sir. Raju's கிளாஸஸ்க்கு ரொம்ப thanks sir.